ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தாலும் நாம் நலம் பெற முடியும் என்பது போன்ற பொதுவான நமது ராசிக்கான பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுக்காக கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் ராசிக்கான பலன்களை கண்டிப்பாக பார்த்துக்கொள்ளலாம். ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் சரி, அல்லது குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அனைத்து விதமான ராசி பலன்களையும் பார்த்துக்கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே இதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருமே அனைத்து விதமான வளங்களையும் பெற்று நீடூழி வாழணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஸோ நீங்கள் இதை ஈஸியாக அடையணும் அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு முக்கியமான விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெறணும் அப்படின்னா முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் சரியாக கடைபிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே அனைவரும் அதை பெற்றிட வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினாறாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் நான்காம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி திருநாள்ங்க. எனவே பெருமாள் வழிபாடு நீங்கள் கட்டாயமாக செய்யலாம். அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கு. ஏகாதசி விரதம் இருக்க பெருமாளை வழிபட உகந்த நாள் இன்றைய தினங்க. மேலும் இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த தினமாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு முழுவதுமாக எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் முழு நாளும் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினமும் நாளை வெள்ளிக்கிழமை தினமும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது, முழுமையாக இருக்கிறது. ஸோ இந்த இரண்டு நாட்களும் நீங்கள் முக்கியமாக சில விஷயங்களுக்கு ஃபாலோ பண்ணீங்கன்னா சூப்பரான நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. சில விஷயங்கள்ல மட்டும் நீங்கள் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். மற்றபடி நீங்கள் வழக்கமான வேலைகளை எப்பொழுதும் போல செய்யலாம். எந்த விதமான பாதிப்புகளும் உங்களுக்கு ஏற்படாது. சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. நான்கு விஷயங்கள் இன்னைக்கு நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா சூப்பரா அன்னைக்கு அமையும். அந்த நான்கு விஷயங்கள் என்னங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக நீங்கள் பேராசைப்படக்கூடாதுங்க. மனசுல வந்து பேராசை குறித்த எண்ணங்கள் இன்றைய தினம் இருக்கும். மனசு வந்து ஒரு ஸ்டேபிளா இருக்காது. இன்றைய தினம் ஒரு ரூபா உங்க பணமா நீங்க வச்சிருந்தாலும் சரி, அதை நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த ஒரு ரூபாயை வந்து ஒரு கோடியா மாத்துறேன்னு சொல்லிட்டு நீங்க எதுலையும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. உங்களை வந்து அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ண வைக்கக்கூடிய சில ஆஃபர்ஸ் இன்னைக்கு உங்களை தேடி வருங்க. அந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் இன்னைக்கு ரிஜெக்ட் பண்ணிக்கோங்க. எதுலையும் முதலீடுகள் பண்ண வேண்டாம். இன்றைய தினம் உங்கள் பணத்தை வந்து ரொம்ப பத்திரமா பாதுகாத்திடுங்கள். எந்த விதமான விஷயங்களுக்காகவும் செலவுகள் பண்ணாதீங்க. ரொம்ப அவசியம்னா மட்டும் செலவு பண்ணுங்க. மற்றபடி செலவுகளை செய்யாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது நண்பர்களே. பேராசை கண்டிப்பாக ஒழித்து விடுங்கள். இரண்டாவதாக இன்றைய தினம் பேச்சை நீங்க குறைச்சிக்கணுங்க. இன்றைய தினம் உங்க வார்த்தைகள் மூலமாக தான் சில பிரச்சனைகள் வருங்கிறதுனால நீங்கள் கனிவா பேசுங்க. இல்லை அப்படின்னா பேசாம இருந்துறது நல்லது நண்பர்களே. மற்றவங்க உங்க டென்ஷன் பண்றாங்கிறதுக்காக நீங்கள் கடுஞ்சொற்களை கூறிவிட வேண்டாம். வார்த்தைகளில் நிதானம் தேவை. நாவடக்கம் இன்றைய தினம் நன்மை தரும். அதுபோல மற்றவர்களை கேலி கிண்டல் செய்யறது ஒரு லிமிட் தான் இருக்கணும். அது இன்றைக்கு செய்யாம இருக்கிறது கூட இன்னும் நல்லது நண்பர்களே. உங்களது கருத்துக்களை வந்து நீங்களாகவே போய் யார்ட்டையும் வந்து சொல்லாதீங்க. மூன்றாம் நபர் தலையீடாக நீங்கள் மற்றவங்க பிரச்சனைகளை போய் தலையிடாதீங்க. அதை இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. இன்ன ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய பேச்சுகளுக்கு மதிப்பு இருக்காது. உங்களுடைய பேச்சுகளுக்கு நீங்கள் ஒரு வார்த்தை பேசினாலும் அது மதிப்பாக இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்னைக்கு பேசாதீங்க. உங்களுக்கான நேரம் வரும், அப்பொழுது நீங்கள் பேசிக்கொள்ளலாம். மற்றவங்களை டென்ஷன் பண்ற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் அமைதியாக இருந்து விடுவது நல்லது. மற்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத நீங்க அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான நேரம் வரும்பொழுது நீங்க அதுக்கு ரிப்ளை பண்ணிக்கலாம். எனவே பேச்சுக்களை ரொம்ப கவனமா இருங்க. இன்னைக்கு சூப்பரான நாளாக உங்களுக்கு அமையும். மூன்றாவதாக பயத்தை மனசுல இருந்து விட்டு ஒழித்து விடுங்கள். பயம் காரணமாக உங்க செயல்பாடுகள் எல்லாமே ஸ்லோவாயிடுங்க. அதனால பயத்தை மட்டும் இன்னைக்கு விட்டு இழுத்துட்டு தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. ஓவர் கான்பிடென்ட் வேண்டாம். உங்களது வழக்கமான வழிகளை உங்களுக்கு அனுபவமிக்க வேலைகளை எப்பொழுதும் போல நீங்க செய்யலாம், தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடலாம். எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கு. ஆனா புதுசா எதுவும் ட்ரை பண்ணாதீங்க நண்பர்களே. மனசுல வந்து தேவையில்லாத ஒரு விஷயங்களே நடந்திருக்கவே நடந்திருக்காதுங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துக்கவே நடந்திருக்காது. ஆனா அது நடந்த மாதிரியும் அதனால சில விளைவுகள் உங்களுக்கு வந்த மாதிரியும் ஒரு பிரம்மை வந்து மனசுல இருக்கலாம். அதை நினைத்து பயம் உங்களுக்கு மனசுல இருக்கு இருந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. ஸோ அதெல்லாம் இன்னைக்கு நீக்கி விட்டு மனசுல இருந்து பயத்தை நீங்கள் உதறிவிட்டு உங்களது வேலைகளை பாருங்கள். சூப்பரான நாளாக உங்களுக்கு அமையும். நான்காவதாக நீங்கள் புதிதாக எதையும் முயற்சி பண்ணக்கூடாதுங்க. நீங்கள் வழக்கமான வேலைகளை எப்போதும் போல செய்யுங்க. புதுசா எதுவும் பிசினஸ் ஆரம்பிக்கிறேன் அல்லது உங்க வாழ்க்கைக்கு திருப்பத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, புதுசா செயல்பாடுகள் உங்க வாழ்க்கைக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்காதீங்க. ஏற்கனவே ஆரம்பிச்சிருந்தா அதை நீங்க தொடர்ந்து நடத்தலாம், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா புதுசா இன்னைக்கு எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. தியானம், யோகா, இறை வழிபாடுகள் போன்றவற்றை செய்து கோபத்தை கண்ட்ரோல் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் க்ரீம் கலரையும் ஒயிட் கலரையும் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையும். மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. கடன் பிரச்சனைகளில் கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்படுங்கள். கடன் வாங்குற மாதிரி இருந்தால் அது தேவையா அப்படின்றத நீங்கள் ஒரு தடவைக்கு யோசித்து இரண்டு தடவைக்கு யோசித்து செயல்படுங்கள். தேவையில்லாத விஷயங்களுக்காக கடன் வாங்கி நீங்கள் சிக்கல்ல மாட்டிக்காதீங்க, கவனமா இருங்க. ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் நீங்க உங்க ஆசைகள்ல உங்க காரியங்கள் நீங்க நிறைவேறணும்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப விருப்பப்பட்டு ஈடுபடக்கூடிய காரியங்கள்ல கொஞ்சம் காலதாமதங்கள் ஏற்படலாங்க. அதை நினைத்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதை நினைத்து டென்ஷன் ஆகக்கூடாதுங்க. கொஞ்சம் அமைதியாக உங்கள் வேலைகளை பாருங்க. உங்களுக்கான நல்ல நேரம் விரைவிலேயே வந்துவிடும். எதிர்பாராத அலைச்சல்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். இருந்தாலும் நீங்கள் பொறுமையுடன் செயல்படுங்கள். கண்டிப்பாக நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஓய்வு உங்களுக்கு கண்டிப்பா தேவைங்க. ஓய்வு உளைச்சல் இல்லாமல் நீங்க வேலைகளை பார்க்கக்கூடாது. உங்களுக்கான போதுமான ஓய்வு நேரத்தை எடுத்துக்கோங்க. மற்றவங்க செயல்பாடுகளை இன்னைக்கு கண்டிப்பாக நீங்க வந்து தலையிடக்கூடாது. இன்றைய தினம் உங்க செயல்பாடுகளில் வழக்கமான வேலைகளில் ஏதாவது புதிய மாற்றங்கள் ஏற்படுத்தணும் அப்படின்னா அதை இன்னைக்கு ட்ரை பண்ணாதீங்க. இன்றைய தினம் தேவையில்லாத விவாதங்களை குறைச்சிக்கோங்க. ஆர்குமெண்ட் யாரு கூடயும் பண்ண வேண்டாம்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.